வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. B E O T N TET ஸ்டூடெண்ட்கான இன்றைய கிளாஸ் பார்த்தீங்கன்னா சைக்காலஜிலேருந்து குமர பருவத்திலேருந்து நம்ம கிளாஸ் இன்னைக்கு கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமான தகவலை நான் எப்பவும் போல வழக்கமாக சொல்கிறது தான். அதாவது நம்ம டெட் எக்ஸாம் பற்றி இது வரைக்கும் அமைச்சர் சொல்லலை, இந்த டைம் அமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக டெட் எக்ஸாம் நடக்கும், அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். B E O exam வந்து உங்களுக்கு எஸ்பெஷலி வந்து ஆனுவல் பிளானரில் கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த எக்ஸாம் உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லாமல் நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் வேணாம். பட் படிக்கிறதுக்கு உண்டான உங்களுடைய முயற்சி வந்து இந்த டைம்ல ரொம்பவே என்ன சொல்றது அதிக அளவில் போடுங்க. B E Oக்கு இப்போ முப்பத்தி மூணாவது நாள் முப்பத்தி நாலாவது நாள் டெய்லி டெஸ்ட் போயிட்டு இருக்கு. இது ஐம்பது நாள் ஷெடியூல் அப்படிங்கிறது இன்னொரு பதினஞ்சு நாள் அது முடிச்சிடும். இது முடிஞ்ச உடனே புதுசாக இன்னொரு ஷெடியூல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி கொண்டு போக போறோம். அதனால புதுசாக சேரக்கூடிய, அதாவது சேரணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து eight three double four zero five double nine double ஃபோருக்கு நீங்கள் மிஸ்ட் கால் கொடுத்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டுடைய லிங்க் உங்களுக்கு அனுப்பிவிட்டுருவோம். அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சரி, இன்றைய நாள் கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் வந்துட்டு பாருங்க குமரப்பருவ வளர்ச்சிகள், இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா. இந்த டைம் வந்து இந்த ஏரியால இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்டுருக்காங்க. இப்போ குமரப்பருவத்துல என்ன சிறப்பு அப்படின்னா மற்ற பருவத்தில் இருக்காத அந்த காணப்படாத தனிப்பட்ட உடல் அளவும் சரி, மனவளர்ச்சி அளவும் சரி, அறப்பண்புகள் இது எல்லாமே அதுல இருக்கும். இதுதான் மற்ற பருவத்தினர்கிட்ட இருந்து பிரிச்சு காட்டக்கூடிய ஒரு பருவம். இந்த பண்புகள் பத்தி இதுக்கு மேல இங்க ஒவ்வொன்றா வரிசையா பார்ப்போம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உடல் வளர்ச்சி. இந்த குமரப்பருவத்துல உடல் வளர்ச்சி அப்படிங்கிறது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தங்களுடைய உடல் வளர்ச்சியுடைய உச்சத்தை அடையக்கூடிய டைமிங் அது, அந்த பருவம் அது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயரம், எடை இது எல்லாமே வளர்ச்சி அடையுது. இந்த பருவத்துல தான் எல்லா உடல் உறுப்புகளும் வளர்ச்சி அடையுது. உடல்ல பல மாற்றங்களும் வரும், ஹார்மோன்கள் எல்லாமே மாற்றங்கள் வரும். ஸோ உடல் தோற்றம் பத்தின கவலையில இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு கவனம் இல்லாம போறது, ஒரு பதட்ட நிலைக்குண்டான ஒரு காரணமா அமையக்கூடியது இந்த பருவத்தை தான். அதனால ஆசிரியர்கள் அவங்க ஸ்கூல்ல வரக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய நிலை தெரிஞ்சு அவங்களுக்கு பரிவு அன்பு காட்டி அவங்களுக்கு கவர்ச்சி அளிக்கக்கூடிய செயல்கள், அதாவது அதுக்கு தகுந்த முறைகள், அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து கற்பிக்கக்கூடிய அந்த முறைகளை வந்து கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலைக்கு தகுந்த மாதிரி ஆசிரியர்கள் நடந்துக்கணும் அப்படின்றது இந்த இடத்துல நமக்கு பாயிண்டா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உடல் வளர்ச்சியில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது நம்ம மெட்டீரியல்ல ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்கு. அதை நம்ம நீங்க வரிசை படிச்சுக்கோங்க. சரி, உடல் வளர்ச்சியுடைய வேகம் அதிகரிக்கிறதுனால இந்த பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து உணவு வேட்கை, அதாவது சாப்பிடக்கூடிய அந்த ஆர்வம் வந்து அதிகமா இருக்கும். அதாவது நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. இந்த பருவத்தினர் கிடைச்சது அளவுக்கு மீறி சாப்பிடறதுனால அந்த தோல் திடீர்னு வளர்ச்சி அடையிறதுனால அந்த தோல், அந்த சரும தொல்லைகளுக்கு வந்து அவங்க உள்ளாகலாம் அந்த காலகட்டத்தில் இருக்கு. பால் சுரப்பைகள்ல வந்து பாத்தீங்கன்னா உடல்ல வரக்கூடிய அந்த மாறுதல்களுக்கு இந்த பருவத்தினருக்கு ஒரு அச்சம், ஒரு பயத்தையும் ஒரு கவலையும் கொடுக்கும். ஐயோ எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து அந்த டீச்சர்ஸ் வந்து தனிப்பட்ட முறையில பால் இனத்துக்கு சம்பந்தமா பேசுறது பெட்டர். சரி, இந்த மாற்றங்கள் பத்தின அந்த உண்மையான அறிவு அந்த அவங்களுக்கு அந்த டைம்ல வந்து கிடைக்காதனால என்னன்னா இதை பத்தின ஒரு தப்பான பல கருத்துகளும் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. இது எல்லாமே அவங்களுடைய உள்ளத்துல ஒரு பெரிய போராட்டங்களே வர ஆரம்பிச்சிடும் அந்த மாதிரி காலகட்டங்கள்ல. சோ அதனால ஆளுமையோடைய அந்த நேர் வளர்ச்சி, அவங்க வந்து நேர்மையா அந்த நேர்த்தியா வளர்ச்சி அடைகிறது வந்து பாதிப்புக்குள்ளாயிடும். சரி, மன வளர்ச்சி அப்படிங்கிறத வந்து இதுல நம்ம பார்க்க போறோம். மன வளர்ச்சியில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? மன வளர்ச்சியில வந்து நமக்கு முக்கியமா இதுல தெரிஞ்சுக்கிறது வந்து மனம் சார்ந்த இந்த காலகட்டங்களில் மனம் சார்ந்த அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது மென்டல் டெவலப்மெண்ட் சொல்லக்கூடிய வளர்ச்சியுடைய மற்ற கூறுகள் மாதிரி, மற்ற வளர்ச்சி இருக்கும் அந்த கூறுகள் மாதிரி அறிவு வளர்ச்சியும் குமர பருவத்துல உச்சக்கட்டத்தை அடையுது சொல்லலாம். சரி, மனத்திறன்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தர்க்க ரீதியில சிந்திக்கிறது, கருத்திய சிந்தனை, அதே மாதிரி கவன குவிப்பு, ஓவரா கான்சன்ட்ரேட் பண்றது, ஆய்வு நோக்கு, இது எல்லாம் ஒரு விஷயத்துக்கு வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதனுடைய நோக்கம் அது, இது எல்லாமே ஒரு மேம்பட்ட நிலையை அடையுது இந்த பருவத்துல. சோ எல்லாத்தையும் ஏன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமா ஆராய்ச்சி செய்ய தொடங்குற இந்த காலகட்டத்தை, அதே மாதிரி எதையும் கண்மூடித்தனமா செய்யறதுக்கும் அதை ஃபாலோ பண்றதுக்கும் தயங்குவாங்க. கண்மூடித்தனமா எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குழந்தைகளை பார்த்தீங்கன்னா இது செய்யாது அப்படின்னா அது நல்லதா கெட்டதா அதை யோசிச்சு கூட பார்க்காம அதை செய்ய மாட்டாங்க. இல்லை செய்யணும்னு நினைக்கிறது செய்வாங்க. படிக்காத அப்படின்னா படிப்போம், இல்ல படி அப்படின்னா படிக்க மாட்டோம். சரி, எப்பவுமே நாங்க படிக்க மாட்டோம், அது ஒரு விஷயம். சரி, சொற்களஞ்சியம் அது வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் பெருகி மொழித்திறன் அவர்களுக்கு கூர்மையா வருது. இந்த காலகட்டத்துல தான் பல கவிஞர்கள் உருவாகிறது, கலைஞர்கள் உருவாகிறது, தத்துவவாதிகள் உருவாகிறது, அறிவியல் ஆய்வாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன் அவங்கவுங்களுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு உருவாகுவாங்க. ஒரு கலைஞர் உருவாகுவாரு, ஒரு கவிதை என்ன சொல்றது கவிஞர் உருவாங்க, சம்திங் நிறைய. சோ இந்த காலகட்டங்களை தான் அவர் எந்த மாதிரி அவருக்குள்ள ஒரு இயல்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வெளிப்படக்கூடிய அவருக்கு கற்பனை வளமும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்கள் தான். சரி, இந்த பருவத்தினருக்கு ஆக்கப்பூர்வமான வழிகள் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி அது இது அமையல அப்படின்னா இவங்க பகல் கனவு காண்பவர்களாகவும் நெறி பிறழ்ந்த நடத்தை உடையவர்களாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? வடிகள் சரியான வடிகள் அமையணும். அதே சமயத்துல இவங்க இது என்ன சொல்ல ஹீரோ வழிபாடு, அதாவது ஹீரோ ஒர்ஷிப்னு சொல்லக்கூடிய நாயக வழிபாடு இந்த பருவத்துல தான் இருக்கு. இந்த பருவத்துல இருக்கிறவங்களுக்கு தான் வரும். இந்த இதுக்கு தகுந்த மாதிரி புத்தகம் படிக்கிறது, அப்புறம் சாகசங்கள் புரிகிறது, பல இடங்களுக்கு போயிட்டு வர்றதுல ஆர்வம் காட்டுறது. ஸோ இதெல்லாம் இந்த பருவத்துல தான் வரும். குமரப்பருவ செயல்பாடு, அதாவது குமரப்பருவம் செயல்படு பருவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குமரப்பருவம் செயல்படு பருவம் இந்த காலகட்டங்களை சொல்றது. அதே மாதிரி தங்களுடைய ரசனை மனநிலைக்கு ஏற்ற மாதிரி ஓய்வு நேரங்கள்ல அந்த அவங்களுடைய வேலைகள் இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா டிராயிங் வரைகிறது, ஒரு சில பேர் வந்துட்டு அப்படியே தன்னுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி அப்படியே இந்த பொம்மைகளை வச்சு விளையாடுறது. ஸோ அவங்களுடைய அந்த ரசனைக்கு தகுந்த மாதிரி அந்த மனநிலைக்கு ஏற்ற மாதிரி ஓய்வு நேரங்கள்ல அவங்க வேலைகள்ல அவங்க ஈடுபாடு செய்வாங்க. அதே மாதிரி பல்வேறு பிரச்சனைகள், மனிதர்கள், அந்த பொருட்கள் பத்தின ரொம்ப ஆழமான விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி தன்னுடைய மனப்பான்மைக்கு, அதாவது மனப்பான்மைகளை உருவாக்கிக்கிறதுக்கும் இந்த பருவத்துல தான் அது சரியான டைம் இருக்கும். அடுத்து மனவெழுச்சி வளர்ச்சி. இப்ப இது பார்த்தது வந்து மன வளர்ச்சி, இது வந்து மனவெழுச்சி வளர்ச்சி. அந்த மன இது பண்றது, அதாவது அச்சம், அதாவது பயம், ஒரு பதற்றம், அன்பு, கோபம், இந்த மாதிரியான அந்த மன எழுச்சிகள் அதிக அளவில் வெறி பெறக்கூடிய பருவம் இந்த பருவம் தான். குமர பருவத்துல மனவெழுச்சி நிலை மாறிட்டே இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்துல மன உளைச்சலால ஆர்வம் இல்லாம இருப்பாங்க. இன்னொரு டைம்ல மற்ற ஒரு டைம்ல பாத்தீங்க அப்படின்னா உச்சகத்தோட உச்சியில இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதா இருக்காது. சோ உடல் வலிமை அதிகமா இருக்கிறதால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடல் இயக்க செயல்பாடுகளும் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை சொல்லுவாங்க. உடல் இயக்க செயல்பாடுகள், தன் உணர்வும் அதான் நுண்ணறிவும் தன் உணர்வும் அதிகமாகும். இப்ப இதுல என்ன சொல்லணும்னா மனக்கிளர்ச்சியால தாக்கப்படுறதால குமர பருவத்தினர் எப்பவுமே அமைதி இல்லாம தான் இருப்பாங்க.
நுண்ணுணர்வு சென்சிட்டிவ் அதிகமானவங்களாகவும் இருப்பாங்க. அடிக்கடி மாறுதலுக்கு உட்படுற அந்த மனநிலை அவங்களுக்கு இருக்கும். திடீர் திடீர்னு மாறுவாங்க. சரிங்க, இந்த காலகட்டங்களில் தற்பெருமை, சுயமரியாதை, தன்னுணர்வு இது எல்லாமே பெரிய அளவுக்கு என்ன சொல்றது ஓங்கி இருக்கும், தலை தூக்கி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒப்பார் குழு, பியர் குரூப் அப்படின்னு சொல்லக்கூடியது, அவர்களுக்கு ஒப்பான வயதுடையவர்களுடைய குழு குழு வந்து ஒப்பார் குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய அந்த ஒப்பார் குழுவோட அந்த ஈடுபாடு அதிகமா இருக்கும். சில நேரங்களில் பாத்தீங்கன்னா பெத்தவங்களையும் ஆசிரியர்களையும் இவங்க ஏத்து பேசுவாங்க இந்த மாதிரி காலகட்டங்கள். சில பெற்றோர்கள்ட்ட கட்டுப்பாட்டு, அதாவது சில பெற்றோர்கள் போடக்கூடிய அந்த கட்டுப்பாட்டையும் அதை மீறி செயல்படணும் அப்படின்னு பொதுவா குமரப்பருவத்தை சேர்ந்தவங்க அதிகார பீடத்துல முழு மூச்சா எதிர்பார்ப்பாங்க. அந்த யாராவது நம்மள அதிகாரம் பண்றாங்கன்னா அது முழுமையா எதிர்த்து நிற்பாங்க. சோ இது காரணமா கலகம் விளைவிப்பவர் அப்படின்ற அவப்பெயர் கூட நம்ம மேல சுமப்பாங்க. நீங்க வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து கலகம் விளைவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேல அந்த பேரை, அந்த பட்டத்தை சுமப்பாங்க. பள்ளிக்கூடத்து பால சுமை, அதாவது எக்ஸாம்ல பாஸ் செய்யணும் அப்படிங்கிறத வற்புறுத்துற இந்த சமூகத்துடைய அமைப்பு முறைய செயல காட்டாம வாய்கிலேயே என்ன சொல்றது ஒழுக்கம் பத்தி பயங்கரமா பேசுவாங்க இந்த காலகட்டத்துல. சரி, குமரபருவத்துல இருக்கிறவங்கள எங்கேயும் அதாவது என்ன சொல்றது எதிர்ப்பையும் வன்முறையும் வெளிப்படுத்த அந்த இடத்துல அந்த காலகட்டத்துல தூண்டும். நம்ம எதுவாக இருந்தாலும் சண்டைக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அந்த காலகட்டத்தில் இருக்கும். சோ எதிர்கால வாழ்க்கையை கைக்கொள்ள வேண்டிய அந்த தொழில் பத்தியும் அதிகமா என்ன சொல்றது சிந்திச்சு என்ன சொல்றது பயந்துக்கிறதுலையும் கவலையும் சுய பச்சாதமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து சமூக நடத்தை வளர்ச்சி. சமூகத்துல அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா குமரப்பருவத்துல சமூக முயற்சியையும் அதன் பொறுத்துப்பாட்டையும் அடையிறான். அந்த ஒரு காலகட்டத்துல அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுறான். சோ இதோட விளைவு என்னன்னா சமூக வியல்பினன் அப்படின்ற ஒரு பேர் அந்த காலகட்ட அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நிப்பான். சமூக வியல்பினன் ஆகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, பிள்ளை பருவத்துல பாத்தீங்கன்னா தன் நோக்கில சிந்திக்கிறது, அது பழக்கப்பட்டோம் சுயநலவாதியாகவும் இருந்தவன் குமரபருவத்துல சமூக தொடர்பு அதே மாதிரி உறவுகளை வளர்த்துக்கிட்டு சமூக நெறிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்றான். இந்த காலகட்டத்துல தன் குழுவுக்கு விசுவாசமா இருப்பான். அந்த ஒப்பார் குழு, பியர் குரூப்ஸ் சொல்லக்கூடிய அந்த தன் குழுவுக்கு விசுவாசமா இருப்பான். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா குமர பருவத்தினுடைய சமூக நடத்தைய அவன் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒப்பார் குழு தான் முடிவு செய்யும். அப்பா அம்மா சொல்றத கூட பெருசா கேட்க மாட்டான், அவன் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றது அதிகமா கேட்பாங்க. சோ அதிக அளவு நிர்ணயம் செய்கிறது அந்த அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய அந்த குரூப் தான். தன்னுடைய குழுவில் இருக்கிறவங்க கிட்ட நல்ல மதிப்பு எப்பாடுபட்டாது அந்த அந்த இடத்துல நம்மள கெத்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எப்பாடுபட்டாது அந்த நிலை நிறுத்திக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி செய்வான். சரிங்களா? சோ குமர பருவத்தின் தன் பெற்றோர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மத்தவங்க கூட வச்சிருக்கிற அந்த சமூக உறவு பெரிய அளவுக்கு மாறுதலுக்கு உட்படுது. அதாவது பெரிய அளவுக்கு அது வரைக்கும் நல்ல சோசியலா நல்ல ஜோவிலா பேசிட்டு இருக்கும், திடீர்னு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். சோ குமர பருவத்தினர் தற்சார்புக்கு பெரிதும் ஏங்குவாங்க. தன்னை எல்லோரும் வயது வந்தவனா மதிச்சு செயல்படணும்னு விரும்புவோம். நானும் பெரிய ஆள் ஆயிட்டேன், நானும் பெரிய ஆள் ஆயிட்டேன், பார்த்துக்கோங்க, என்னை வந்து நீங்க எல்லாரும் மதிக்கணும், இது வரைக்கும் குழந்தைங்க என்னை பார்த்து தூக்கி கொஞ்சிட்டு இருந்தீங்க, மிரட்டினீங்க, இதுக்கு மேல மிரட்டக்கூடாது, நானும் பெரிய ஆள் ஆயிட்டேன். சோ அந்த மாதிரி அந்த ஃபீல்ஸ் வரும். பெற்றோர்களுடைய அறிவுரையை விட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப், அந்த ஒப்பார் குழு இருக்கு பாருங்க, அவங்களுடைய நம்பிக்கைகளுக்கும் மதிப்புகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சோ இந்த காலகட்டத்தில் அந்த ஒப்பார் குழு அதுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம். பெற்றோர்கள் தங்களுடைய அபிப்பிராயங்களையும் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளையும் அந்த மதிப்புகளையும் திணிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை மறைமுகமாவோ இல்லை நேரடியாகவே எதிர்த்து நிற்பாங்க. என்ன என் மேலே எதிர்த்து என்ன சொல்ற திணிக்கிறீங்க, நான் அவ்வளவு பெரிய ஆளு. சோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். பெரும்பாலும் குமர பருவத்தினர் தம்மை பற்றி நினைக்கிறதுக்கும் பெற்றோருடைய எதிர்ப்புக்கு இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்கும். சரிங்களா? இந்த வரட்டு லட்சியவாதி அப்படின்னு சொல்றது இவங்க தான். அந்த காலகட்டத்துல விடாப்பிடியா இருப்பாங்க. தான் எடுத்துக்கிட்ட அந்த வரட்டு லட்சியவாதத்தால விடாப்பிடியா இருப்பாங்க. சோ இது வந்து இந்த காலகட்டத்துல விஞ்ஞான முன்னேற்றத்தோ, அதாவது மின்னோட்டத்தினுடைய என்ன சொல்றது, விஞ்ஞான லெவல்ல முன்னேற்றம் இருக்கு பாருங்க, அதனுடைய அடிப்படையில மத கோட்பாடுகள், கடவுள், இது எல்லாத்தையும் பத்தி ஆழமா சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அது சிந்திக்க ஆரம்பிக்கனால அது மேல குமர பருவத்தினருக்கு நிறைய சந்தேகங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்படி சாமி வந்து நம்மள இந்த அளவுக்கு பண்ணும், அது எப்படி அவனுடைய அறிவியல் ரீதியா யோசிக்க பார்ப்பான். சோ அந்த காலகட்டத்தில் யோசனை பண்றது பூரா அந்த காலகட்டத்தை ஸ்டார்ட் ஆகும். தனக்குன்னு அறநெறி ஒழுக்க நெறிகளை ஏற்படுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல இந்த டைட்டில நம்ம இதோட பார்ப்போம். அடுத்தது பாருங்க, வளர்ச்சி சார் செயல்கள். இவங்களுடைய இந்த வளர்ச்சி சார் செயல்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒவ்வொரு சமுதாயமும் தம் உறுப்பினர்கள் எல்லோரும் தங்களுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட திறமைகளை தேர்ச்சி அடைஞ்சிறதையும், புரியுங்களா, அந்த குறிப்பிட்ட திறமைகளை அவன் பெரிய அளவுக்கு வந்துடணும். சோ குறிப்பிட்ட நடத்த முறைகளை கத்துக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறது. இப்ப உதாரணத்துக்கு குழந்தை பருவம் முடியறதுக்குள்ள தங்களுடைய குழந்தைகள் தாய்மொழியில படிக்கிறதுக்கு, பேசுறதுக்கு, எழுதுறதுக்கு அப்படின்னு எல்லா சமுதாயத்திலும் இருக்கிறவங்க எதிர்பார்ப்பாங்க. இது இயல்பான ஒரு விஷயம் தானே. இந்த மாதிரி சமூக எதிர்பார்ப்புகளோடு கூடிய அந்த பல்வேறு வயதுகளுக்கு உண்டான வளர்ச்சியை குறிக்கக்கூடிய அந்த நடத்தைகள், செயல்கள், இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வளர்ச்சி சார் வளர்ச்சி சார் செயல்கள் அப்படின்ட்டு ஹெலிகேஸ்ட் அப்படிங்கிறவர் சொல்வார். சோ இதை சொன்னது யாருன்னா ஹெலிகேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஹெலிகஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்ச்சி சார் செயல்கள் ஒருவனுடைய வாழ்க்கையில குறிப்பிட்ட வயது அல்லது பருவத்துல வருது. இதை வெற்றியோட செஞ்சு முடிக்கிற முடிக்கிறது ஒரு மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த செயல்கள், அந்த அந்த செயல்களால் வரக்கூடிய வெற்றி, இதெல்லாம் கொடுக்கறதுன்னு சொல்லப்படுது இந்த காலகட்டத்துல. இதுல தோல்வி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மகிழ்ச்சி எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் செய்யக்கூடிய செயல்கள்ல அடுத்தடுத்து தோல்வி வரும். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருலையும் ஜெயிச்சு மேல மேல வந்தான் அப்படின்னா இன்னும் ஊக்கமடைஞ்சு மேல மேல போயிட்டே இருப்பான். அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல சரிவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டல்லாகி உட்காந்துப்பான். சரி, இப்போ முதிர்ச்சி அடைதலின் விளைவாக அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இதை பார்ப்போம். இதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உதாரணத்துக்கு சிறு குழந்தை நடக்க தொடங்குது. இது வந்து மெல்ல முதிர்ச்சி அடையுது. குழந்தையா இருந்து மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கும் போது முதிர்ச்சி அடைதலுடைய விளைவா வரக்கூடியது. அடுத்து பண்பாட்டு செல்வாக்குன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு கத்துக்கிறது. சரிங்களா? மூணாவதாக தனிப்பட்டவருடைய மதிப்புகள் சொல்றோம். இப்போ தனிப்பட்டவருடைய மதிப்புகள், அவாக்கள், உதாரணம் சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கையில தொழில் தேர்ந்தெடுக்கிறது. சோ இந்த மூணு தான் வந்து வளர்ச்சிசார் செயலுடைய தன்மையில் நின்று இருக்கிறதால அதோட சேர்ந்து பங்கெடுத்துக்குது அப்படின்னு சொல்றது இந்த மூணு அந்த செயல்பாடுகள் தான். அடுத்து வளர்ச்சிசார் செயல்களுடைய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் கிட்ட இருந்து தான் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகம் என்ன எதிர்பார்க்குது அப்படிங்கிறது அவனுக்கு உணர்த்துது.
ரெண்டாவதா பாத்தீங்கன்னா தன்னுடைய சமுதாய அமைப்பு நான் சொல்றேன். ஒருத்தனுடைய வாழ்க்கையில சில காலங்கள்ல தன்னுடைய சமுதாய அமைப்பு என்ன எதிர்பார்க்குதோ அதை செய்யற வகையில அவனை தூண்டுது சமுதாயம். மூணாவதா வாழ்க்கை பருவத்தில் சொல்றோம். என்ன அப்படின்னா அடுத்த நிலையில அவன் செய்ய வேண்டிய செயல்கள் எதுன்னு உணர்த்தி அதை செய்யறதுக்கு அவனை ஆயத்தப்படுத்துறது. சரி, பெற்றோர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பெற்றோர்கள், ஆசிரியர்கள், குழந்தைகளுடைய ஒவ்வொரு பருவத்திலையும் சமூகத்துல எதிர்பார்க்கப்படக்கூடிய செயல்கள் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து அதை பெறுவதற்கான பயிற்சியை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைகள் சமூக எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கும். சமூக பொருத்துப்பாட்டோடு இருந்து வாழ்க்கையை வெற்றிகரமா நடத்துறதுக்கு தேவையான நாலேஜை அதுல அவங்க எடுத்துக்குவாங்க, இந்த பிராக்டிஸ் பண்ணிக்குவாங்க. வளர்ச்சி சார் செயல்களில் ஒரு குழந்தை தேர்ச்சி அடையாம பின்தங்கி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சிறப்பான கல்வி கொடுக்கணும், பயிற்சி கொடுக்கறது கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யணும். உதாரணம் சொல்றோம்னா, இப்ப ரெண்டு வயசு ஆயிடுச்சு குழந்தை பேசுறானா அப்படின்னு இந்த பாட்டிமார்கள் தன்னுடைய உறவினர்கிட்ட விசாரிக்கிறத நீங்க இந்த நோக்கத்துல அவங்க விசாரிப்பாங்க. அப்படி அந்த குழந்தை பேசல அப்படின்னா டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டணும், பேச்சு பேச்சு கொடுக்கணும், அவசியம், இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுட்டி காட்டி சொல்லுவாங்க. நாலாவதா பாத்தீங்கன்னா புது சூழ்நிலைக்கு தானே. எப்படின்னா வளர்ச்சி சார் பருவத்துல ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏற்படுற அந்த புது சூழ்நிலைக்கு தன்னை அமைச்சுக்கிறது, தகவமைச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னன்னா அந்த இடத்துல அது ஒரு கடினமான செயலாக இருக்கும், மனவெழுச்சி இருக்கிறதுக்கு, அதாவது எமோஷனல் டென்ஷனாகவும் காரணமா அமையும். சரிங்களா? சோ இது வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணும். இதை சமாளிக்கிறதுக்கு ஒருத்தன் வாழ்க்கையில வளர்ச்சி கட்டங்களுக்குரிய அந்த வளர்ச்சி நிலை செயல்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தன்னை தயார் செஞ்சுக்கணும். சோ வளர்ச்சி சார் செயல்களால வரக்கூடிய இந்த தீமைகள் என்ன? தீமைகள் இருக்கும் இல்லைங்களா, நன்மைகள் இருக்கும், தீமைகள் இருக்கும். உடலாகட்டும் மனதளவுல அந்த வளர்ச்சி குறைபாடுகள் இருக்கக்கூடிய ஒருத்தன் ஒருத்தன் கிட்ட இருந்து தனியவனோ சமூகமோ ஒரு குறிப்பிட்ட நடத்தையை எதிர்பார்க்கறது சரியானது இல்லை. அங்கேயே ஆல்ரெடி அவங்க குறைகள் இருக்கான். உடல் அளவில் சரி இல்லை மனதளவிலும் சரி குறைகள் இருக்கும் பொழுது அவங்ககிட்ட ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அது மேலும் தீமைக்கு தான் வழிகோலும். அது மறுபடியும் போய் அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஆப்போசிட்டா தான். ஒருத்தங்கிட்ட ஏற்படக்கூடிய உடல் உள வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய நடத்தையும் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவதா வளர்ச்சி சாரா சொல்றது என்ன அப்படின்னா, வளர்ச்சி சார் செயல்கள் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி நிலை, ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி நிலை ஏன் நான் சொல்றேன்னா, குறிப்பிட்ட வளர்ச்சி நிலை செயலை விட்டுட்டு அடுத்த வளர்ச்சி நிலைக்கான வளர்ச்சி சார் செயல்களுக்கு முயற்சி செய்கிறது முழு வளர்ச்சிக்கு தடையா இருக்கும். இது நான் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, லெவன்த் ஸ்டாண்டர்ட் பதினொன்றாம் வகுப்புல படிக்கிறக்கூடிய படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து திடீர்னு பாதியில பிளஸ் டூ கோர்ஸ் நடத்துவாங்க. பதினொன்னாம் வகுப்புக்கு உண்டான அந்த பாடங்களை முழுமையா சொல்லிக் கொடுக்காம பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பாடங்களை ஆரம்பிச்சு நடத்துறது மாணவனுடைய அறிவுத்திறன் வளர்ச்சியை, அதாவது என்ன சொல்றது, ஒரு நல்ல அறிவுத்திறன் வழிமுறையா இருக்காது, அது அவங்கள வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது முறையாகாது அப்படிங்கிறது நம்ம எக்ஸாம்ல நமக்கு புக்கில் கொடுத்துருக்க ஒரு மெசேஜ் இது. அடுத்ததா தனிப்பட்ட அனுபவங்கள் சொல்லுவோம். அதாவது ஒருத்தன் வாழ்க்கையோட ஒரு வளர்ச்சி பருவத்திலிருந்து அதுக்கு அடுத்த வளர்ச்சி பருவத்துக்கு போறப்ப அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த தனிப்பட்ட அனுபவங்கள், அதனால ஏற்படக்கூடிய மன இறுக்கம், இது எல்லாமே சில சமயங்கள்ல தீமை விளைவிக்கிறதா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, முதிர்வு வயசு இருக்கிற ஒருத்தன் திருமணத்துக்கு ஓகே சொல்லாம இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிற கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், சமூகம் அவனை இவங்ககிட்ட ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிற இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இல்லைன்னா வேறு விதமா நினைக்க ஆரம்பிச்சிடும். சோ அவனோட வாழ்க்கை மன இறுக்கத்தாலும் மன போராட்டத்தாலும் நிலைகுலைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது பல்வேறு வளர்ச்சி பருவங்களுக்கான முக்கிய வளர்சார் செயல்கள்னு ஒரு சில இதுகள் நம்ம கொடுத்துருப்போம். அதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்தோம்னா நம்ம இந்த கிளாஸை இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பல்வேறு வளர்ச்சி சார் என்ன சொல்றது வளர்ச்சி பருவங்களுக்கான முக்கிய வளர்ச்சி சார் செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு குளவி, அதாவது குழந்தை, சிறு குழந்தை பருவம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல முதல்ல பாக்குறது. அதாவது இங்க இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னா நடக்கிறதுக்கும் கத்துக்கிறதுக்கும் பேசுறதுக்கு பேசுறதுக்கு இதெல்லாம், அதாவது உணவு வந்து மெல்ல மென்னு சாப்பிடணும் அப்படின்ற விஷயத்தை கத்துக்கிறதுக்கு, ஆண் பெண் பால் வேறுபாடு பத்தின பத்தின உணர்வு, அப்புறம் உடல் சமநிலை வந்து அடையிறது, எளிமையான பொது கருத்துக்களை கத்துக்கிறது, பெற்றோர்கள் பிறந்தவங்க கிட்ட மனவளர்ச்சி அடிப்படையில் பேசுறது, நல்லது கெட்டது அப்படிங்கிற வேறுபாடுகள் உணர தொடங்கக்கூடிய டைமிங் வந்து அந்த காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளை பருவத்துல என்ன இருக்கு சின்ன சின்ன விளையாட்டுகளுக்கான அந்த உடல் திறன்கள் கத்துக்கிறது, அந்த உடம்பு அளவுல தயார் பண்ணிக்கிறது, தன்னை பத்தின உண்மையான நிலைப்பாடு கருத்தை அடையிறது, ஒத்த வயசு இருக்கக்கூடிய அவங்க கூட சேர்ந்து செயல்படுறது, படிக்கிறது, எழுதுறது, அப்புறம் கணக்கு போடுறது, இதெல்லாம் வந்து இதுகளுக்கான அடிப்படை திறன்களை கத்துக்கிறது, நல்ல ஒழுக்க நெறிகளை கத்துக்கிறது, அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பல பொதுமை கருத்துக்களை கத்துக்கிறது, சமூக அமைப்பு, அதாவது சமூகத்துக்கு அந்த அமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி மனப்பான்மை உருவாக்கிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் அந்த காலகட்டத்தை சொல்லலாம். குமரம் பருவத்துல என்ன நம்பர்னு இப்ப இவ்வளவு நேரம் பார்த்தது தான். அதாவது என்னன்னா பால் தொடர்பான தன்னுடைய நிலையை உணர்ந்து ஏத்துக்கிறது, இருபால் தோழர்கள் கூட புதுமுறை தொடர்பை ஏற்படுத்துகிறது, பெற்றோர்கள் மற்ற முதியவர்கள்கிட்ட இருந்து என்ன சொல்றது மனவெழுச்சி சுதந்திரம் அடைஞ்சு நான் பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனவெழுச்சி சுதந்திரம் அடைஞ்சு நடந்துக்கிறது, பொருளாதார சுதந்திரம் அடைகிறது, ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து அதுக்கு தன்னை தயார் செஞ்சுக்கிறது, சமூகத்துல திறமையா செயல்படுறதுக்கு தேவைப்படக்கூடிய கருத்துக்களை உணர்றது, சமூக ஏற்பனை தரக்கூடிய அந்த நடத்தை செய்கிறது, அப்புறம் பிற்காலத்துல திருமண குடும்ப வாழ்க்கைக்கு ஆயத்தம் செய்கிறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல எடுத்துக்குவாங்க. அடுத்ததா முதிர் பருவம், வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறது, இல்லறம் நடத்துறது, குழந்தையை பெற்று வளர்க்கறது, ஒரு தொழில ஈடுபடுறது, இந்த மாதிரி எல்லாம் இந்த காலகட்டத்துல சொல்லலாம். நடுவயது பருவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குடும்பம், சமுதாய பொறுப்புகளை ஏத்துக்கிறது, வாழ்க்கையோட பொருளாதார நிலைத்தன்மை அடையிறது, தன்னுடைய அந்த குமர பருவ என்ன சொல்றது குழந்தைகளுக்கு நல்ல வழிகாட்டுறது, வயசான பெற்றோர்களுக்கு ஏற்ற மாதிரி அனுசரிச்சு போறதுன்னு இதெல்லாம் சொல்லலாம். முதுமை பருவம் அது கடைசி காலகட்டம். இந்த காலகட்டத்துல திறன் குறைவை வந்து பதட்டம் இல்லாம ஏத்துக்கிறது, அப்புறம் ஓய்வு பத்தின நல்ல மனப்பான்மை அடையிறது, குழந்தைகள் வந்து அந்த காலகட்டத்துல நம்மள அலட்சியப்படுத்தி போயிட்டே இருப்பாங்க, அதையும் தாங்கிக்கூடிய பக்குவத்தை அடையிறது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். ஸோ இந்த டோட்டல் இங்க இருக்கக்கூடிய இந்த ஆறு பருவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட் எல்லாம் நம்ம கிளாஸ் வீடியோஸாக கொடுத்துட்டு இருக்கு. இன்னும் நம்ம அடுத்தடுத்த கிளாஸ் வீடியோஸும் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.